வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. அதாவது சில காலங்களில் இந்த பத்து வருடங்களில் ஆன்மீகம்ன்ற ஒரு வார்த்தை பயணிக்குது. அந்த வார்த்தைகளை நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆன்மீகம் ஆன்மீகம்னு. சித்தர்கள் தன்னோட ஏட்டில் எங்கேயுமே அந்த வார்த்தை சொல்லப்படவில்லை. யோகா யோகம்ன்ற ஒரு பயிற்சி முறையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த தியானம் என்பது அதில் வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான். சரியான பயிற்சி முறையில் நீங்கள் செய்யும்போது நீங்கள் உயர்வு நிலை காணுவீர்கள். தேவையில்லாத வார்த்தைகள், உங்களோட சிந்தனைகள், உங்கள் செயல்பாடுகள், உங்கள் விருப்பு வெறுப்பு அனைத்தும் இயக்கக்கூடியது இந்த மனம். மனம் சார்ந்த உங்களோட சமுதாயம். மனமே சமுதாயம்தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. ஒரு காட்டில் வாழும் மனிதன் கூட அந்த பொருளுக்கும் அந்த இடத்துக்கு ஏற்ற போல மனம் உருவாகி இருக்கும். அதே போலதான் உங்களோட இருப்பிடம், உங்கள் கூட பழகுகின்ற மனிதர்களோட செயல்பாடுகள், நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்ற ஒரு நிலைப்பாடில் வரும்போது தான் மனம்ன்ற ஒரு தன்மை உங்களுக்குள் உருவாகிறது. மனம் என்பதே இயக்க நிலை. அது புலன் சார்ந்த பொருள் சார்ந்ததாக இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். அதிகமான யோக பயிற்சியால் மட்டும்தான் நீங்கள் இந்த நிலையில் இருந்து உணர்ந்து வெளிவர ஒரு தன்மை ஏற்படும். மனதை கடந்த செல்கின்ற ஒரு நிலையை நீங்கள் உணர்வீர்கள். நான் உயர்நிலை அடைந்து விட்டேன் என்ற வார்த்தையே மனம்தான். தீவிரமான பயிற்சி முறை உங்களுக்கு தேவைப்படுகிறது. அனைத்து சித்தர்களும் பெண்மோகம், புகை, கொலை, கொள்ளை, கோபத்தை விட்டொழி, சிவயோகத்தில் நின்று பாரு அப்படின்னு சித்தமார்கள் சொல்கிறாங்க. இல்லற வாழ்க்கையை வேண்டான்ற ஒரு நிலையாக அந்த வார்த்தை அமைந்திருக்கும். அனைத்து சித்தர்களும் குடும்பத்தை துறக்கவில்லை, மனதை துறக்கின்ற விஷய ஞானங்களை தெரிந்து கொண்டு இருந்தார்கள். மனசுல நடக்கின்ற விஷய ஞானங்களை வந்து எப்படி விடுபடணும்னு புரிஞ்சு வச்சிருந்தாங்க, அதை தெரிஞ்சு வச்சுக்கிருந்தாங்க. அந்த யோக பயிற்சியால் நீங்கள் அந்த மன ஓட்டத்தை சரிப்படுத்தும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்ற ஒரு உணர்வை நீங்கள் உணர்வீங்க. அதுதான் யோக பயிற்சி. ஒவ்வொரு மனிதனுக்கும் யோக பயிற்சி மாறுபடும். ஒருத்தர் வாசியோகம் செய்கிறன்றாரு, ஒருத்தர் கிரியா குண்டலி பண்ணுறன்றாரு, ஒருத்தர் தியானம் பண்ணுறன்னு.
கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் அந்த யோகம் பண்ணேன், இந்த யோகம் பண்ணேன், கடைசியில் பார்த்தா வேறு யோகத்துக்கு வந்து தெளிவடைஞ்சேன். புத்தர் எடுத்துக்காட்டு பல யோக முறைகள் செய்தார், எதுவும் சரிப்பட்டு வரலன்ட்டு அமைதியாக இருக்கும்போது அவர் ஞானம் அடைந்தார். ஆதிசங்கர் எழுபத்தி ஓர் யோகம் சொல்லியிருக்காருன்னு ஏடுகள் சொல்கிறது. அந்த ஏழு ஒன்று எட்டு அஷ்டங்கா யோகன்ற ஒரு முறையில் அது வரும். அது புத்தர் செய்த ஒரு யோகமாக அதில் அடங்குதுன்னு அவர் சொல்லியிருக்காருன்னு ஏடுகள் சொல்கிறது. பல ஞானிகளும் மகான்களும் பல யோகா ரகசியம் ஏன் சொன்னாங்கன்னா, எதனா ஒரு யோகம் நீங்கள் செய்யணும். உங்களோட மனதுக்கு ஏற்றால் போல் பயிற்சி நிலை அமைந்து விட்டால் அதுவே உயர்வு நிலை. ஒரு பயிற்சி எடுத்து குறைஞ்சதுக்கு ஒரு மூணு மாதம் செஞ்சு பாருங்கள். குறைஞ்சதுக்கு மூணு மாதம் இல்லைன்னா நூறு நாள் திட்டம் மாதிரி நூறு நாள் செய்து பாருங்கள். அந்த ஒரு பக்குவ நிலை முன்னேற்ற நிலை அடைந்தால் மீண்டும் தொடருங்கள். இல்லை என்றால் அதை விட்டொழித்து வேறு பயிற்சி முறைகள் நீங்கள் கையாளுங்கள். ஆனால் எது முக்கியம்னா குரு சொல்லிக் கொடுக்குற முறையும் குரு எப்படிப்பட்டவர் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா குரு எப்படி இருக்கணும்னு இந்த காலம் தெரிஞ்சுன்னு தான் போக வேண்டியதாக இருக்குது. பல புத்தகம் படித்து பல வேஷம் போட்டு பல வார்த்தை ஜாலம் கொண்டு உங்களை ஏமாற்றக்கூடிய நிலைப்பாடாக இருக்கிறது. சித்தர்களும் இதை சொல்லியிருக்காங்க. காவி வே காவி வேட்டி காவி வேடம் பூண்டு கழுத்திலே உத்ராட்சம் கொண்டு விபூதி தரித்து வேதம் சித்தாந்தம் பேசி உங்களை ஏமாற்றுவார்கள் அப்படின்னு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. யோக பயிற்சி செய்யுங்க. வள்ளல் பெருமான் அழகாக சொல்லுவார், எட்டு ரெண்டு தத்துவம் போகா புனல் வேகா கால இம்பத்தூர் அச்சரம் எட்டாத சாக்கரம் வன்னி சிற்றபை பொற்சபை அப்படின்ற பயிற்சி முறைகள்லாம் பல சொல்லியிருக்காரு. பாடலையும் சொல்லியிருக்காரு. சித்தர்களும் மகான்களும் நிறைய சொல்லியிருக்காங்க. தான் உருவத்தை கூட காட்டாமல் சில மகான்கள் தன்னை பெயரை கூட மறுத்து சென்றார்கள். ஏன்னா பயிற்சி முறை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா பயிற்சி முறை உங்களை பக்குவப்படுத்தும். ஒருத்தர் காட்டு உள்ளே போய் வராரு, அவர் பயன்படுத்தின டார்ச் லைட்டு, செருப்பு, கத்தி, கோடாரி, அதோட குறிப்பும் அவர் பயன்படுத்தின கருவி தான் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு துணிவும் வைராகியம் தான் முக்கியம். அந்த காட்டில் நீங்கள் எப்படி போகணும்னு அவர் வாயில தான் சொல்லுவார். அதே தான் குருமார்களும் அவங்க பயன்படுத்தின யோக பயிற்சி முறைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து செல்கின்றார்கள். சரியான குருமிடம் கேட்டு பயணிங்கள். அதிக வார்த்தை அதிகமான குழப்பத்தை உண்டாக்கும். ஒன்று நல்லதுன்னா ஒன்று கெட்டதுன்னு வரும், கெட்டதுன்னா நல்லதுன்னு இருக்கும். இந்த நல்லது கெட்டதை தெரிந்து கொள்ளக்கூடியது உங்கள் மனம். ரொம்ப பலகீனமாக இருந்தால் உங்களுக்கு நல்லதே கெட்டதாக தான் தெரியும். நிறைய தத்துவம் நாம் பேசலாம்.
அதுக்கு விளக்கம் தரலாம். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு அது தேவைப்படாது. யூடியூப்பில் நிறைய இருக்குது மூட்டை மூட்டையாக. அதை நீங்கள் படித்து அதை கேட்டு நல்ல ஒரு பேச்சாளராகலாம். உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடாக தாங்க அது இருக்கும். தனிமையில் யோசிங்க, எவ்வளோ புத்தகம் படித்திருக்கோம், எவ்வளோ பயிற்சி கற்றோம், ஏன் நம்மளுக்கு ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படின்னு. சிவன் கோயிலுக்கு போகிறவன் விஷ்ணு கோயிலுக்கு போக மாட்றாங்க, விஷ்ணு கோயிலுக்கு போகிறவங்க சிவன் கோயிலுக்கு போக மாட்றாங்க. அதே காட்டேரி, முனீஸ்வரன், ஐயனார், பைரவர் இதெல்லாம் கும்பிட மாட்றாங்க. இவங்களுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு குழப்பம், கருத்து வேறுபாடுலாம் இருக்குது. இதுதான் சித்தர்கள் சொன்னதா? அதுதான் முன்கூட்டியே சொன்னார் வள்ளலார், சிறு தெய்வ வழிபாடு கூடாதுன்னு. அதை கூடாதுன்னு சொல்கிறத விட ரொம்ப ஆழ்ந்து பாருங்க, என்ன சொல்ல வரேன்னு ஆழ்ந்து பாருங்க. மனம் மனம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நல்லது கெட்டது குழப்பி தான் விடும். வார்த்தை ஜாலங்கள் தான். அதனால் வைராக்கியம் தேவை உங்களுக்கு. முதல்ல எந்த பயிற்சி எடுத்தாலும் வைராக்கியம் தேவை. தொடர்ந்து ஒரு மூணு மாதம் மினிமம் நூறு நாள் தீவிரமான பயிற்சி பண்ணுங்கள். அதுக்கு தேவையாக போல் உணவு முறையை அமைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை நெறிமுறையை அமைத்துக் கொள்ளுங்கள். தீவிரமான பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தும். அமைதியாக இருங்க, இந்த ஒரு வார்த்தை கேளுங்க, இதெல்லாம் படிங்க, இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு ஞானம் வரும்னா ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். ஒரு நடவண்டி ஓட்டுற மாதிரி சின்ன குழந்தைக்கு நடக்க முடியலன்னா நம்ம நடவண்டி வாங்கி கொடுப்போம். அந்த நடவண்டியை உதவியோடு அந்த குழந்தை பயணிக்கும். அது நம்மளுக்கு சின்ன வயசில் உதவுச்சுன்னு சொல்லிட்டு இருபது வயசு வரைக்கும் அதை வச்சுன்னு இருக்க முடியும். அது ஆரம்ப சாதகனுக்கு தேவையானது குரு வழிபாடு, வேதங்கள், வேத மந்திரங்கள், ஆகமங்கள், வார்த்தைகள், உபதேசங்கள்லாம் உங்களுக்கு தான் நிறைய கிடைக்குது. கொஞ்சம் அதை தள்ளி வைங்க, உங்களோட பொழுதுபோக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. மரணம் ரொம்ப மோசமானது, அதனால் அதை சிந்திங்க. அடுத்த ஒரு பதில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.